ரொம்ப நாள் ஆச்சு இந்த ப்ரெட்டை என்ன தான் செய்ய அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க. ப்ரெட் இருந்தால் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை செஞ்சு சாப்பிடுங்கங்க. அரேபியன் Desert செய்கிறதுக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக தேவைப்படாதுங்க. வீட்டில் பால் பாக்கெட்டு ஒரு ப்ரெட் பாக்கெட்டு இருந்தால் போதும். கொஞ்சமாக நட்ஸு டெக்கரேஷனுக்கு அவ்வளோவே தாங்க. அரேபியன் Desert வேறு லெவலில் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க, ரொம்ப பில்டப் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு லிட்டர் பாலை ஹாஃப் லிட்டராக காய்ச்சி எடுத்துருக்கேங்க. ஏன்னா நமக்கு கஸ்டர்ட் வந்து நல்லா திக்காக இருக்கணும். ப்ரெட்டில் பண்ணுறதுனால ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ப்ரெட்டு கொல கொலன்னு ஆகிடும். ஸோ கஸ்டர்ட் பவுடர் வந்து இதில் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன். நான் வந்து அரை லிட்டர் பாலுக்கு தான் காய்ச்சி எடுத்திருக்கேன். 1 லிட்டர் பாலை அரை லிட்டராக நல்லா திக்காக காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இந்த 1.5 ஸ்பூன் அளவில் கஸ்டர்டை வந்து லம்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இதை நம்ம போட்டதுக்கப்புறமா இந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். ஆல்ரெடி இந்த பாலே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. ஸோ இப்போ நல்லாவே இந்த கஸ்டர்ட் போட்டோம்னா திக்காக ஆரம்பிச்சிரும். இதுக்கு அடிஷ்னல் ஃப்ளேவர் எதுவும் தேவைப்படாது. இன்கேஸ் வேணும் அப்படின்னா பைனாப்பிள் எசன்ஸோ ஏதாவது போட்டுக்கோங்க. பட் இதுக்கு அவ்வளோ தேவைப்படாதுங்க. கஸ்டர்டோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து ஓரளவுக்கு திக்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு கப் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் கோவா கூட ஆட் பண்ணிக்கலாம், ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. நான் ஆனால் இன்றைக்கி எடுத்துக்கிறது என்ன அப்படின்னாக்கா மில்க் மைடு. ஸோ வீட்லேயே மில்க் மைட் செஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அதாவது ப்ரெட்டோட சைட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ப்ரெட்டோட சைட்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக ஆக்கிக்கலாம் இல்லையா? ஸோ எல்லோரும் இதை செய்வாங்க. ஸோ இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரெட் க்ரம்ஸுக்கு இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ப்ரெட்டு வந்து நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் வெசில் எடுக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் ரவுண்ட் ஷேப்போ எப்படி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட்டை கட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து கஸ்டர்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ என்ன அப்படின்னாக்கா இது மில்க் மைடு. ஸோ இது வீட்டில் செஞ்ச மில்க் மைடு. மில்க் மைடோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ போய் பார்த்துக்கோங்க. ஸோ நட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பிஸ்தாச்சியோ எடுத்திருக்கேன். அண்ட் மேலே டெக்கரேஷன்ஸ்க்கு கொஞ்சம் செர்ரிஸ் எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோவே தாங்க. ஸோ நான் இப்போ இந்த ஸ்கொயர் ஷேப் வெசில் எடுத்துட்டேன். ஸோ லேயர் லேயராக நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ரப்டி மாதிரி பண்ணியிருக்க கஸ்டர்டை வந்து நான் வந்து போர் பண்ணி போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கீழேயே நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா ப்ரெட்டு வந்து அப்போ தான் எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டு லேயர் லேயராக வைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வச்சுட்டேன். ஸோ சென்டரில் வந்து கேப் விடாதீங்க. ஸோ சென்டர்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு கஸ்டர்ட் நீங்கள் ஊற்றுறப்ப கஸ்டர்ட் மட்டும் ஊற்றாமல் கூட வந்து கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா மைடும் ஆட் பண்ண போகிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கஸ்டர்டை வந்து லேயர் பண்ணி போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு மில்க் மைடை கொஞ்சமாக நீங்கள் வந்து போடுங்க.
மில்க் மைட் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும். சாப்பிட்றப்ப வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மில்க் மெய்டை நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள். ஸோ கொஞ்சமாக மில்க் மெய்டு எடுத்து மேலே வந்து அப்படியே போட்டுக்கோங்க. நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப ஒரு லேயர் ஆஃப் ப்ரெட்டை நம்ம வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி திரும்ப ஒரு லேயர் ஆஃப் ப்ரெட் வச்சதுக்கப்புறம் எகெயின் மேலே இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எகெயின் எஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறமா பாருங்கள், நான் எல்லா நட்ஸையும் நான் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் கட் பண்ண போகிறேன். ஸோ அழகாக கட் பண்ண வரும். ஏன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கோம். இதை எடுக்கிறது வராதுன்னு நினைக்க வேண்டாம், சூப்பராக எடுக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். அழகாக வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லையா? அப்படியே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சூப்பராக வருங்க, கேக் மாதிரியே வரும். ரசமலாய் கேக் மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்க டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையிலே நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவே போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரைடே நைட்டு இதை மாதிரி ஒரு டெசர்ட் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்த்துக்கிட்டே வேறு லெவலில் என்ஜாய் பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் டேவை இந்த டெசர்ட்டோட எண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video.